ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி நான் நம்ம ஹெல்த்தை பற்றி தாங்க பேச போகிறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஜ் குரூப் பீப்புளுக்கெல்லாம் வந்து டயபெட்டிக் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா டயபெட்டிக் வந்துடும் இல்லைங்களா? இது டயபெட்டிக்குங்கிறது நோய் அல்ல, இது வந்து டிஸார்டர் தான். நீரிழிவு நோயின்னு சொல்கிறாங்க தமிழில். ஆனால் அது வந்து இது ஒரு இன்சுலின் குறைபாடால் வர டிஸார்டர் தாங்க இது. நம்ம உடம்புல நம்ம இந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வந்து இந்த டிஸார்டர்லாம் அடுத்தடுத்து வராதான் செய்யும். சுகர், பிபி அது மாதிரிலாம் வரதான் செய்யும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம். இதை கூட நம்ம வராமல் தடுக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கால சக்கரத்தில் ஓடி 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 நம்மளுடைய ஹெல்த்தை பற்றி கவனிக்காமல் நம்ம குழந்தைகளுக்காக குடும்பத்துக்காக ஓடி ஓடி நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டோம். அதனால் ஏற்படுறது தான் இந்த நோயின்றது என்னுடைய அனுபவத்தால் நான் சொல்கிறது இதெல்லாம். அதனால தான் இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நான் எப்பவுமே சொல்கிறது, தயவு செய்து ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஓடி உழைக்கிறதே நம்ம ஆரோக்கியத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் ஆடம்பரத்துக்காக ஓடுறாங்க. ஆனால் ஆரோக்கியம் இல்லாமல் ஆடம்பரம் இருந்து என்னங்க பிரயோஜனம் இல்லைங்களா? அதனால ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் நமக்கு என்ன நினைக்கணுமோ வாழ்க்கையை சாதிக்க முடியும், நம்மளால் சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியும் வாழ்க்கையை. ஆரோக்கியம் இல்லைன்னா எதுவுமே நம்ம என்னதான் உழைச்சாலும் அந்த பணத்தால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இது ரொம்ப முக்கியமாக நான் வலியுறுத்தி சொல்கிறேங்க நான். இதுவும் ஒரு அனுபவத்தால் ஏற்பட்டதால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம மெயின் கண்டென்ட்டுக்கு போகலாம். அதாவது என்னுடைய வயதொத்த மக்களுக்கு, அதாவது 50s to 50s வரும்போதே லேட் 50s 60s அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து டயபெட்டிக், அதாவது சில பேருக்கு அது தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான மக்களுக்கு தான் நான் வந்து சில விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து யாராக இருந்தாலும் சரி, ஒரு 40 வயசுக்கு மேலே இருந்தாலே நீங்கள் இயர்லி ஒன்ஸ் ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க, ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் பிளட் சுகர் லெவல் பார்த்துக்கோங்க, பிபி பார்த்துக்கோங்க. இது ரெண்டும் பார்த்துக்கிட்டாலே போதும், நம்மளுடைய ஹெல்த்து நார்மலாக இருந்ததுன்னா we are perfect நம்ம நினச்சிக்கலாம். அதனால தான் நான் சொல்ல வரேன். இது வந்து எனக்கு ஆக்சுவலாக வந்து லேட் 40s தான் எனக்கு டயபெட்டிக் இருக்குது அப்படின்றத பார்டரில் இருக்குது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன். அப்போது டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது டாக்டர் சொன்னாங்க, டயட்லேயே நீங்கள் சுகரை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து டயட்டு பெருசாக ரொம்ப பெரிய டயட்டெல்லாம் இல்லை, எப்பவும் போல் நார்மல் டயட் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். வாக்கிங் டெய்லி போவாங்க, எக்ஸசைஸுன்னு ஒன்றும் அப்படி பண்ண மாட்டேன், பட் வாக்கிங் ரெகுலராக பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு 30 to 45 minutes walking பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் பிளட் சுகர் லெவல் வந்து ஒரு மாட்ரேட்டாக தான் இருந்துட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போது சடனாக ஒரு 3 months average சுகர் லெவலை பார்க்கணுங்கிறதுக்காக பிளட் டெஸ்ட் கொடுத்துருந்தோம். அதில் HbA1c பார்த்தோம்னாக்கா என்னுடைய இது வந்து ரொம்ப ஹையில் இருந்தது. அதாவது 9.9 அப்படி இருந்ததுங்க. ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய blood sugar level 3 months average வந்து ஒரு 6.5, 7, 8 வரைக்கும் தான், அவ்வளோதான் வந்திருக்கு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா 9.9 வந்ததால் டாக்டர் வந்து ஒரு அலாம் சிக்னல் அப்படி கொடுத்தாங்க. இந்த HbA1c ரொம்ப ஹையாக இருக்குது, இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய ஆர்கன்ஸ், உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸில் ஏதாவது ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு அலாம் கொடுத்ததால் எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருடைய கன்சல்டேஷன் படி டாக்டர் வந்து இன்சுலின் லெவலுக்கு போக வேண்டாம், உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன்ஸை மாற்றி கொடுத்து, இதோட கூட நீங்கள் diet and exercise, walking and life ஸ்டைலே change பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருங்க. இதை தான் நான் வந்து ரொம்ப அன்றைக்கெல்லாம் உட்காந்து ரொம்ப திங்க் பண்ணி பார்த்தேன், நிறைய கூகுள் பண்ணி பார்த்தேன், நிறைய யூடியூப்ல டாக்டர்ஸ், சில டாக்டர்ஸ்லாம் டயபெட்டிக் பற்றி சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஒட்டுமொத்த கருத்துக்கள் எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆவரேஜாக நான் எல்லாருடைய கருத்துக்களையும் நான் சேகரிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இப்படி தான் நம்ம லைஃப் ஸ்டைல் மாற்றணும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்தேன். அதன் மூலமாக 3 months நான் சின்சியராக கடைப்பிடிச்சு அந்த food, exercise, walking plus medicine இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து தான் என்னுடைய பிளட் சுகர் லெவலில் நான் ரிவர்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதை பற்றி தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆஸ் அ ஃப்ரெண்டாக நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் இதை வந்து நம்ம ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் இப்போ பதிவு பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இது ரொம்ப எல்லாம் மெனக்கடணும் அவசியமே இல்லைங்க, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தாலே போதும். நாம் வந்து நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு என்ன கொடுக்குறோம், சொத்துக்கள் கொடுக்குறோமா, நம்ம இந்த மாதிரி ஒரு டிசார்டர்ஸ் அண்ட் நோய்களை கொடுக்குறோமான்றதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா நாம் போகிற வழியில தான் நம்ம குழந்தைங்களும் வருவாங்க. நம்ம லைஃப் ஸ்டைல் நல்லா இருந்ததுன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குங்கிறது கண்டிப்பாக ஆணித்தரமாக எல்லாரும் என்னால் சொல்ல முடியுங்க. அதனால் நம்ம வருங்கால சந்ததியினருக்கு நாம் வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். ஆரோக்கியமான வாழ்வு வாழறதுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஆன்லைன் ஃபுட்டு, நம்ம உடம்புக்கு தேவைப்படாத உணவுகள் தாங்க எடுத்து சாப்பிட்றாங்க. ஏன்னா அது வந்து அது விரும்பி சாப்பிட்றாங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் கேள்வி இல்லை. எல்லாரும் சாப்பிட்றாங்க, நம்மளும் சாப்பிடணும் அதை அப்படின்ற பக்குவத்துக்கு தான் நம்ம இருக்கிற இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்லாம் வந்திருக்காங்க. அதனால அவங்க இஷ்டத்துக்கு வெளியில இருக்கிற ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. அது முக்கால்வாசி அதில் செய்கிற ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ரொம்ப ஜங்க் ஃபுட்டு தாங்க, மைதால செய்யறது அந்த மாதிரி ஃபுட்டுக்கு தான் இப்போ இருக்கிறவங்க அது ஃபேன்சி, இது ஒரு ஃபேன்சி ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டாதான் நம்ம எல்லாம் ஹைஃபை அப்படின்ற லெவலுக்கு எல்லாரும் வந்துட்டு இன்னைக்கு நான் பீஸா சாப்பிட்டேன், பர்கர் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல தான் ரொம்ப பெருமை அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, எப்பயாவது ஒரு நாள் சாப்பிடலாம். ஆனால் இதுவே ரெகுலராக ஆர்டர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா தான் ரொம்ப கௌரவம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பசங்க ரொம்ப ஏமாந்து போகிறாங்க தான் நான் சொல்லுவேன். இப்போ இருக்கிற பசங்க இந்த ஃபுட் ஆர்டர் பண்ணும்போதே ஒரு கூல் ட்ரிங்க்ஸும் கொடுத்துட்றாங்க. பிராண்டோட பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை, ஆனால் அது கார்பனேட்டட் ட்ரிங்க் தான். இந்த பீஸா, பர்கர் இதெல்லாம் ஆர்டர் பண்ணும்போது அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்கும் வருதுங்க, அதையும் குடிக்கிறாங்க. இது சாப்பிட்றது எதுவுமே வந்து ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் எப்படி என்னுடைய பிளட் சுகர் லெவலை வந்து நான் குறைச்சிட்டு வந்தேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது how I reverse my diabetes, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. இந்த 3 மாதமாக என்னுடைய பிளட் சுகர் லெவலை எப்படி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. இதுக்காக என்னுடைய லைஃப் ஸ்டைலே நான் சேஞ்ச் பண்ணேன். அதாவது வாழ்வியல் முறையே நான் மாற்றி அமைச்சேங்க. அது என்னன்னு நம்ம பார்க்கலாங்களா? இதுக்கெல்லாம் ரொம்பலாம் மெனக்கடணும் அவசியம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும் இதெல்லாம். அதாவது மெடிசன் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரொஃபஷனில் நான் இல்லை, நான் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட். என்னுடைய சுகர் லெவல் ரொம்ப ஹையில் போனதால் என்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றி அமைச்சு எப்படி சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணேன் அப்படின்ற அனுபவித்து அந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கிறேங்க. இப்போ நான் எப்படி என்னோட லைஃப் ஸ்டைலை மாற்றினேன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஒயிட் கலர் ஃபுட்டு இருக்குது பாருங்கள், அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணுங்க. அதாவது ஒயிட் கலர் ஃபுட்டு நான் மீன் பண்ணுறது சுகர், ரைஸ், மைதா, இந்த ஒயிட் கலர் இதெல்லாம் ரிச் இன் கார்போஹைட்ரேட். இந்த ஒயிட் கலர் ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் நிறைய இருக்கிறதால இதை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த கார்பு வந்து நமக்கு என்ன கொடுக்குதுன்னா எனர்ஜி கொடுக்குது. ஆக்சுவலாக இந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன சப்ளிமெண்ட்ரி அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி அந்த எனர்ஜி லெவலும் குறையாம நான் பார்த்துக்கிட்டேங்க. இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணுங்க. அதாவது ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ் தான், நம்மளால் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான். கூகுள் பண்ணி பாருங்கள், நம்மளால் முடிகிற அளவுக்கு என்னெல்லாம் எந்த மாதிரி எக்ஸசைஸும் நம்மளால் முடியும் அப்படின்றத நீங்களே உட்காந்து அதை டிசைட் பண்ணிக்கோங்க. டிசைட் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நம்ம பண்ணுற எக்ஸசைஸு நம்ம தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அந்த எக்ஸசைஸ். அந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிங்கனாக்கா நமக்கு உடனே ஸ்வெட் ஆகும். நல்ல ஸ்வெட் ஆகிற மாதிரி அந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதுக்காக உங்கள் உடம்புக்கு ஒத்து வராத எக்ஸசைஸ்லாம் பண்ணக்கூடாது. நம்மளால் எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ண முடியுமோ அதை நம்ம பிரிஸ்காக பண்ணாலே போதும். அப்போ அந்த 10 to 15 minutes exercise பண்ணிங்கன்னா நல்லா வேர்த்து கொட்டுற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி வேர்த்து கொட்டுற அளவுக்கு இருக்கிற எக்ஸசைஸை நம்ம பண்ணணும். பண்ணிவிட்டு நல்லா ஸ்வெட் ஆகுங்க, பாடி நல்லா ஸ்வெட் ஆகும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஸ்வெட் ஆகட்டும். அதுக்கப்புறம் ரெகுலர் உங்களுடைய மார்னிங் ரொட்டீன் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதாவது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் எடுத்துக்கிட்டதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். முக்கால்வாசி நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒயிட் ஃபுட் அப்படி சொன்னேன், இட்லி, தோசை, இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு 2 டேஸ் எடுத்துக்கலாம், இட்லி தோசை எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாகவே நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மில்லட்ஸ் அதிகம் எடுத்துக்கலாம். அதாவது சிறுதானியம்னு சொல்கிறாங்க பாருங்கள், முக்கால்வாசி மில்லட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட்டில் மில்லட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லையா அடை எடுத்துக்கோங்க.
பருப்பு அடை சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லா விதமான பருப்பும் சேர்த்துப்போம், கொஞ்சமாக தான் அரிசி அதில் சேர்த்துப்போம். அந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் குதிரைவாலி அரிசியை சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது இன்னும் கேட்டாக்கா. ஸோ அந்த அதில் கூட நம்ம அந்த அரிசியை அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த பருப்பெல்லாம் நம்ம ஊற வச்சு அதை அரைச்சி நம்ம வந்து அடை செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அடைக்கு ஏற்ற ஒரு கார சட்னியோ ஏதோ வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டுக்கோங்க. ஒரு நாளைக்கு அடை, பருப்பு அடை, ஒரு நாளைக்கு பெசரட் சொல்லுவோம் இல்லைங்களா, பச்சைப்பயிறு தோசை, அதை சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு கொண்டக்கடலையை ஊற வச்சு அரைச்சி அது ஒரு தோசை, அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு கோதுமை ரவை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கேரட், பீன்ஸ் அதெல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு கிச்சடி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரியான டிஃபன் நம்ம வந்து மாற்றி மாற்றி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாங்க. கம்ப்ளீட்டாக நான் காஃபி அண்ட் டீயை அவாய்ட் பண்ணேங்க. காஃபி அண்ட் டீ உங்களால் அவாய்ட் பண்ண முடியலைனாக்கா சுகர்லெஸ் காஃபி ஆர் டீ நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஆக்சுவலாக கம்ப்ளீட்டாகவே காஃபி டீ எல்லாத்தையுமே நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் 4 வாட்டி காஃபி ஆர் டீ குடிப்பேன். ஆனால் இந்த பிளட் சுகர் லெவல் குறைக்கணுங்கிற காரணத்துக்காகவே நான் கம்ப்ளீட்டாக காஃபி அண்ட் டீயை அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் இட்லி சாப்பிட்லாம். அதாவது 4 இட்லி சாப்பிட்றீங்கனாக்கா நீங்கள் 2 இட்லி சாப்பிட்லாம். இந்த 2 இட்லிக்கு ஏற்ற போல் நிறைய பருப்பு சம்மந்தப்பட்ட சட்னியோ இல்லை சாம்பாரோ விட்டு நல்லாவே சாப்பிட்லாங்க 2 இட்லியை. இல்லை எனக்கு வடை சாப்பிட்ணும் அப்படி ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக உளுந்த வடை செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு நீங்கள் நல்லா சாம்பார் விட்டு சாப்பிட்லாம். அதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது இட்லி சாப்பிடாம வெறும் சாம்பார் வடை மட்டும் சாப்பிட்லாம். விருப்பம் இருந்தாக்கா சொல்கிறேன் நான். சாம்பார் நிறைய விட்டு 2 வடை சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக அது ரொம்ப ஃபில்லிங்காக தான் இருக்கும் நமக்கு. நான் என்ன செய்தனோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டு நான் சொன்ன பிரேக்ஃபாஸ்ட்டு ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு காஃபி டீ வேணும்னா சுகர்லெஸ், அதாவது சர்க்கரை கொஞ்சம் கூட சேர்க்காம காஃபி டீ குடிக்கிறதுக்கு நீங்கள் பழக்கப்படுத்திக்கோங்க. இடையில ரொம்ப பசிக்கிற மாதிரி தோணுதுன்னா அதுக்காக வேண்டி ஒரு கேரட், ஒரு குக்கும்பர் நல்லா வாஷ் பண்ணி தோல் சீவி அதை கட் பண்ணி ஒரு சாலட் வச்சுக்கோங்க. இதோட கூட என்ன காய் உங்களுக்கு பச்சையாக சாப்பிடணும்னு தோணாலும் அந்த சாலட் போட்டு லெமன் பிழிஞ்சி சால்ட் போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இன்னொரு டிஃபன் பாக்ஸில் ஒரு கொய்யா, ஒரு ஆப்பிள், இதை நல்லா தோலை கழுவிட்டு இதை கட் பண்ணி ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பசிக்கும் போது இடையில இடையில இந்த வெஜிடபிள் சாலட், இந்த ஃப்ரூட் சாலடை வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். மத்தியானம் டயட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்தியானம் கம்ப்ளீட்டாக ரைஸ் கிடையாது, நமக்கு ரைஸ் வேண்டாம். அதாவது குதிரைவாலி அரிசி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அது மில்லட்டு தான். அது வந்து ஒரு 40 to 50 grams நமக்கு போதுமானது தான். 40 to 50 grams அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து குக்கர்லேயோ எதுலேயோ வேக வச்சு நம்ம அதுதான் நமக்கு ரைஸாக எடுத்துக்கணும். சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சென்னா, இந்த கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஒரு குருமா அந்த மாதிரியோ இல்லை ஒரு குழம்பு மாதிரியோ அதை வந்து நம்ம ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு அதை வச்சுக்கலாம். சைட் அது ஒரு கப் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சொன்ன அந்த வெஜிடபிள்ஸ், நமக்கு கண்டிப்பாக என்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிடலாம், கிழங்கு வகையான வெஜிடபிள்ஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கு பதிலாக இந்த அவரைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய், அப்புறம் வந்து பூசணிக்காய், சொரைக்காய், இந்த மாதிரி வெண்டைக்காய், இந்த மாதிரி க்ரீன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து அழகாக நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா ஒரு பவுல் நிறைய நம்ம பாயில் பண்ணியோ குக் பண்ணியோ நம்ம பொரியல் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ நான் சொன்ன பிளேட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ரொம்பலாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குதிரைவாலி அரிசியை ஒரு 40 to 50 grams நீங்களே கணக்கு போட்டுக்கலாம், அது எத்தனை நாளைக்கு நம்ம வரும்னுட்டு. 40 to 50 grams அதை வேக வச்சு எடுத்துக்கிறோம். அதுக்கு தேவையான கிரேவி வந்து கொண்டக்கடலையோ இல்லை கருப்பு கொண்டக்கடலையோ இல்லை வெள்ளை கொண்டக்கடலையோ அது ஒரு கிரேவி ஒரு நாளைக்கு அப்படி இல்லை, இன்னொரு நாளைக்கு நம்ம பச்சை பயிரை கூட கிரேவி மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு பருப்பு வேணும், சாம்பார் வேணும்னாலும் சாம்பார் கெட்டியாக பண்ணி வச்சுக்கலாம். அதையும் தொட்டுக்கிட்டு அதையும் நம்ம அந்த குதிரைவாலி அரிசிக்கு தொட்டு பிசைஞ்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ஆனால் கம்பல்சரி காய்கள் சாப்பிட்ணுங்க நிறைய. காயோட குவான்டிட்டி எப்படி இருக்கணும்னா சாதம் அளவுக்கு குவான்டிட்டி இருக்கணும். சாதமோட குவான்டிட்டி எப்படி இருக்கணும்னா காய் அளவுக்கு இருக்கணும். அதாவது காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். இந்த பல்சஸ், இந்த பருப்பு வகைகளையும் இந்த பயிறு வகைகள், இந்த காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த நான் சொன்ன குதிரைவாலி அரிசி கொஞ்சமாக எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. குதிரைவாலி அரிசி எனக்கு பிடிக்காது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கோங்க. ரைஸை சாதத்தை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு காய்கறிகள்லாம் நிறைய எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய பவுலில் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சேலடும் நீங்கள் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், சேலடும் சேர்த்துக்கலாம், இந்த பருப்பு வகை பயறு வகைகளும் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன இந்த காய்கறிகள் க்ரீன் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூட்டு கூட பண்ணிக்கலாம், கேபேஜ் இருக்கு இல்லையா, அந்த கூட்டும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காய்கள் நிறைய வச்சுட்டு சாப்பிட்லாங்க. இது மத்தியானத்துக்கு இந்த ஃபுட் போதும் நமக்கு. இடையில பட்டர் மில்க் சாப்பிடுங்க. பட்டர் மில்க்கு மோர் இருக்கு இல்லையா, அந்த மோர் நல்லா கடைஞ்சி அது ஒரு பெரிய கிளாஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அன்றைக்கி நம்ம சாப்பிட வேண்டிய மெனு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கணும். நம்ம லஞ்ச் சாப்பிட்ட பிறகு நமக்கு வந்து இந்த மோரை சாப்பிட்லாம். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக மோரை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன சாப்பிட்லாம்னா, மறுபடியும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம சாப்பிடலாம். எண்ணெயில் பொரிச்ச பலகாரங்கள்லாம் கூட நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்காக கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். நைட்டு பாருங்கள், நைட்டு வந்து ஒரு நம்மளோட டின்னர் வந்து 7 to 7:30க்குள்ளேயே முடிச்சிடணும் நம்மளோட டின்னர். அதுதான் ரொம்ப பர்ஃபெக்ட் எல்லாருக்குமே. இது டயபெட்டிக் பீப்புளுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதாவது 7 to 7:30க்குள்ளவே நம்மளோட டின்னர் முடிக்கிறது ரொம்ப நல்லது.
அதனால நம்ம டின்னருக்கு என்ன எடுத்துக்கலாம்னாக்கா, சப்பாத்தி பிடிக்கும் அப்படின்னா ஒரு 2 சப்பாத்தி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வேண்டிய தால் இல்லை வெஜிடபிள்ஸோ கூட அந்த கிரேவி மாதிரி பண்ணி அதுக்கு தொட்டுட்டு சாப்பிடலாம். இல்லை எனக்கு சப்பாத்தி வேண்டாம், ஒரு தோசையோ இட்லியோ வேணும்னாக்கா கண்டிப்பாக 2 இட்லி போதுங்க. 2 இட்லி, அதுக்கு ஏற்றா போல் நீங்கள் சாம்பார் அதிகமாக எடுத்துக்கணும். நீங்கள் வேர்க்கடலை சட்னி எடுத்துக்கோங்க. நிலக்கடலை ரொம்ப நல்லது. இந்த வேர்க்கடலை சட்னியை நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு 2 இட்லி சாப்பிட்டா போதும். அதாவது ஒரு மீடியம் சைஸில் 2 இட்லி சாப்பிட்டா போதும். ரொம்ப சின்னதாக இருந்தால் ஒரு 3 இட்லி சாப்பிடலாம். ஆனால் அந்த இட்லிக்கு ஈக்குவலாக அந்த வேர்க்கடலை சட்னி நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கோங்க. பிளட் சுகர் லெவல் நமக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். அதனால இது 7 to 7:30க்குள்ளே 2 சப்பாத்தியோ இல்லை ஒரு 2 இல்லை 3 இட்லியோ, இட்லிக்கு சட்னி வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்கிற மாதிரி சட்னி எடுத்துக்கோங்க. நான் முக்கால்வாசி நிலக்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி தாங்க நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது ப்ரோட்டீன் அதில் நிறைய இருக்கிறதால ப்ரோட்டீன் நிறைய சாப்பிடணும், அவ்வளோதான். அதனால ஒரு 2 இட்லியோ 2 இட்லிக்கு ஈக்குவலான குவான்டிட்டிக்கு நான் நிலக்கடலை சட்னி நல்லாவே விட்டுட்டு சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் பசிக்கிற மாதிரி தோணுன்னா டயபெட்டிக் ப்ரோட்டீன் நிறைய கடையிலலாம் மெடிக்கல் ஷாப்லலாம் இருக்குது. அந்த டயபெட்டிக் ப்ரோட்டீன் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, அதை வாங்கி ஒரு டம்ளர் நீங்கள் குடிக்கலாம் நைட்டு. அது கண்டிப்பாக அதுவே நமக்கு போதுமான அளவு இருக்கும். இன்னமும் பசிக்குது நம்ம படுக்கிறதுக்குள்ளே அப்படின்னா தேவைப்பட்டால் ஒரு கொய்யா இல்லை ஒரு ஆப்பிள் நம்ம சாப்பிடலாம், கண்டிப்பாக சாப்பிடலாம். இதுதாங்க நாங்கள் எடுத்துக்கிட்ட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, மத்தியானம் லஞ்சு, நைட் டின்னர். இதுதான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தது. ஆல் டுகெதர் வீக்கெண்ட் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிட்ட காய்கறிகளை பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காய்கறிகளும் நான் எடுத்துகிட்டு இருப்பேன். அதே போல் எல்லா விதமான பயிர் வகைகளும் நான் எடுத்துருப்பேன். இன்னும் சொல்ல போனால் இந்த ஸ்ப்ரவுட்டட் சீட்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முளைக்கட்டின பயிர் வகைகள், அதே நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் நான் ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். இந்த வெந்தயம் இருக்குது பாருங்கள், இந்த வெந்தயத்தை நான் ஸ்ப்ரவுட் பண்ணி இந்த வெந்தயத்தை முளைக்கட்டி 1 வீக்குக்கு தேவையான வெந்தயத்தை ஸ்ப்ரவுட் முளைக்கட்டி அதை பயிர் வரும் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம எந்த ஃபுட்டு சமைக்கும் போதே எந்த கிரேவி பண்ணாலும் சரி, சட்னி பண்ணாலும் சரி, குழம்பு பண்ணாலும் சரி, காய் பண்ணாலும் சரி, 2 2 டேபிள் ஸ்பூன் அந்த முளைக்கட்டின வெந்தயத்தை நான் சேர்த்துப்பேங்க. உணவில் சமைக்கும் போதே சேர்த்துப்பேன். அப்போது அதுவும் நம்மளுக்கு வந்து இன்டைரக்டாக வந்து பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வெந்தயம்ங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். சில பேர் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை குடிப்பாங்க. தண்ணியும் குடிப்பாங்க, அதையும் வெந்தயத்தையும் அப்படியே முழுங்கிடுவாங்க இல்லைங்களா. அது வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியும் செய்யலாம். நான் சொல்கிறபடி இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு 1 வீக்குக்கு வேண்டியதை வச்சுக்கிட்டு 2 2 டேபிள் ஸ்பூன் சமைக்கும் போது நம்ம ஆட் பண்ணாலும் அதுவும் நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இதை தாங்க நான் என்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கின விஷயங்கள் இதுதான்.
அதுக்காக இட்லியே சாப்பிடக்கூடாது, தோசையே சாப்பிடக்கூடாது அப்படிலாம் நான் சொல்ல வரல. எனக்கா ஒரு நாள் இட்லி சாப்பிடுங்க, தோசையும் சாப்பிடுங்க. அந்த இட்லி தோசையை சாப்பிடும்போது புரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் வச்சு சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக இட்லி தோசையை அவாய்ட் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து 2 சாம்பார் வடை இருக்கு இல்லைங்களா, இந்த வடை உளுந்து வடை இருக்கு இல்லைங்களா, உளுந்து ரொம்ப நல்லது. உளுந்து வடையை நல்ல ஒரு மீடியம் சைஸ் உளுந்து வடை 2, சாம்பார் நிறைய விட்டு புரோட்டீன் அதை நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸோ இது ஆயில் அப்படின்னு நினைக்க வேணாம், ஆயிலும் நமக்கு தேவை தான். கம்ப்ளீட்டாக ஆயிலும் அவாய்ட் பண்ணக்கூடாது. ஸோ இதை தாங்க நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தது. இப்போது நான் சாப்பிட்ட உணவுகளை பற்றி தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். இப்போது இதோட கூட நான் என்ன விதமான பயிற்சிகள்லாம் நான் மேற்கொண்டேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, காலையில் எழுந்தோடனே ஒரு 10 to 15 minutes நல்ல பிரிஸ்காக ஆக்டிவாக ஒரு நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா. அதோட கூட நம்ம சாப்பிட்ட பிறகு என்ன மெடிசன் சாப்பிடணுமோ, டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காரோ அந்த மெடிசனும் எடுத்துக்கிட்டு சாப்பிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஒரு 15 to 20 minutes R உங்களால் முடிஞ்சால் ஒரு half an hour, ஆனால் கம்பல்சரி ஒரு 15 to 20 minutes நடைப்பயிற்சி பண்ணுங்க, வாக்கிங் பண்ணுங்க. இதை வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் லஞ்சு சாப்பிட்ட பிறகும் உங்களுக்கு ஏதாவது டாக்டர் மெடிசன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மெடிசன்ஸும் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 10 to 15 minutes rest எடுத்துகிட்டு, சாப்பிட்ட உடனேலாம் வேண்டாம், ஒரு 10 to 15 minutes சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அகெயின் ஒரு 15 to 30 minutes உங்களால் எவ்வளோ முடியுமோ மினிமம் 15 மினிட்ஸாவது நீங்கள் வாக் பண்ணணுன்றதை ஒரு மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு 30 மினிட்ஸ் கூட நீங்கள் வாக் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் கூடுமான வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸாவது நம்ம நடைபயிற்சி மேற்கொண்டால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த மாதிரி எவ்ரி மீல்க்கும் நீங்கள் வாக் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்றது நான் பழகுனதால் அனுபவிச்சதால உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே போல் ஈவினிங் வாக்கிங் வந்து கம்பல்சரி, அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. ஈவினிங் வாக்கிங் ஒரு half an hour maximum 30 minutes brisk walking இருக்கணும். ஈவினிங் வாக்கிங் அவாய்ட் பண்ணாதீங்க. அந்த வாக்கிங்கை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ முடியாதவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, முடியாது லஞ்ச் சாப்பிட்டுட்டு நம்ம ஆஃபீஸில் இருக்கும்போது ஒர்க் பண்ணும்போது நம்மளால் நடக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு நான் சொல்ல வரேன், ஈவினிங் வாக்கிங்கை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஈவினிங் வாக்கிங் பண்ணலாம். அதாவது மினிமம் 30 மினிட்ஸாவது பிரிஸ்க் வாக்கிங் இருக்கணும். சும்மா நானும் நடக்கிறேன் அந்த மாதிரி நடக்கக்கூடாது, ரொம்ப பிரிஸ்காக நடக்கணும். நம்ம நடக்கும்போது நம்மள ஸ்வெட் ஆகணும், அந்த அளவுக்கு நடக்கணுங்க. அந்த மாதிரி பிரிஸ்காக நம்ம வாக் பண்ணும்போது ஸ்வெட் ஆகுது இல்லைங்களா, அதுதான் நம்மளுடைய கேலரிஸை வந்து பேர்ன் பண்ணுது. அதனால் ஈவினிங் வாக்கிங்கை மட்டும் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாக்கா ஆஃப்டர் எவ்ரி மீல் ஒரு 15 to 30 minutes walk பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குறைந்தபட்சம் ஒரு 15 மினிட்ஸாவது நீங்கள் பிரிஸ்க் வாக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் முடிஞ்ச உடனே நைட் எடுக்க வேண்டிய டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்ட பிறகு ஒரு 10 to 15 minutes rest எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு வாக் பண்ணலாம். அதாவது 15 to 30 minutes walk. நான் சொல்கிறேன், மினிமம் 15 மினிட்ஸ் வாக், கால் மணி நேரமாவது நீங்கள் நடந்து தான் ஆகணும். நடந்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். 30 மினிட்ஸ் உங்களால் முடிஞ்சால் நடந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை நான் ஃபாலோ பண்ணுங்க. நான் ஆஃப்டர் எவ்ரி மீல் ஒவ்வொரு சாப்பாட்டுக்கு அப்புறமும் நான் வந்து 15 to 30 minutes நான் வாக் பண்ணேங்க. இதை நான் வந்து கண்டிப்பாக நான் என்னுடைய அந்த HbA1c லெவலை குறைக்கணுங்கிறதுக்காகவே ரொம்ப டிட்டர்மைண்டாக நான் வாக் பண்ணேன். அதனால் எவ்ரி மீலுக்கு அப்புறமே நான் வந்து 30 மினிட்ஸ் நான் வாக் பண்ணேங்க. சம்டைம்ஸ் முடியாத நேரத்தில் 15 மினிட்ஸ் வாக் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்களுக்குள்ளே நான் தெரிய ஆரம்பிக்கும். அதோட கூட நீங்கள் வந்து நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை நீங்கள் வாரத்தில் ஒரு 1 or 2 days check பண்ணி பாருங்கள். ஃபாஸ்டிங் முக்கியமாக பாருங்கள். அதாவது நம்ம நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு படுக்கிறோம் இல்லைங்களா, அந்த டின்னர் சாப்பிட்டதுக்கும் நம்ம ஃபாஸ்டிங் பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கும் 12 ஹவர்ஸ் கேப் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்டிங் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அதுலேருந்தே நீங்கள் வந்து இந்த ஃபுட்டு, எந்த ஃபுட்டு சாப்பிட்டா நமக்கு பிளட் சுகர் ஸ்பைக் ஆகுது, எந்த ஃபுட்டு சாப்பிட்டா கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்றத 1 or 2 test எடுக்கும்போதே உங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் அந்த எந்த ஃபுட்டு சாப்பிட்டோம்னாக்கா பிளட் சுகர் லெவல் ஸ்பைக் ஆகுதோ அந்த ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு நமக்கு ப்ரோட்டீன், இந்த மாதிரி ஃபைபர் இருக்கிற ஃபுட்டு, இந்த மாதிரி ஃபுட்டை நம்ம சேர்த்துக்கலாம் நம்மளோட டயட்டில். ஸோ இதுதாங்க நான் சொல்ல வர்றது. வீக்லி 2 டைம்ஸ் நீங்கள் பிளட் சுகர் லெவலை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கோங்க, எந்த டைமுக்கு நீங்கள் எடுத்தீங்க, என்ன அவங்களுக்கு கிராஜுவலாக குறைஞ்சிட்டு வர்றது தெரிய வரும். ஸோ இந்த மாதிரி கம்பல்சரி நீங்கள் இந்த பிளட் சுகர் லெவலை நம்ம வீட்லேயும் செக் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுக்கு எனர்ஜி லெவல் குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்பட்டதுனாக்கா நீங்கள் இதுக்கு என்ன பண்ணலாம், சப்ளிமெண்ட்ரி என்ன பண்ணலாம், அதுக்கு எனர்ஜி லெவல் கூடுறதுக்கு என்ன ஒரு ஃபுட்டு எடுத்தாக்கா நமக்கு எனர்ஜி லெவல் கூடும். கண்டிப்பாக கார்போஹைட்ரேட் தான் நமக்கு எனர்ஜி லெவல் கூடும் இல்லைங்களா? அந்த ஃபுட்டை நம்ம எடுக்கக்கூடாது. கார்போஹைட்ரேட் இல்லாத, கார்ப் இல்லாமல் இருக்கிற ஃப்ரூட் ஜூஸ், இந்த மாதுளம்பழம் ஜூஸு, பட்டர் மில்க்கு, அதுக்கப்புறம் இந்த ஃபைபர் ஃபுட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. எக்காரணத்து கொண்டும் நாம் சாப்பிட்ற ஃபுட்டு நம்மளுடைய எனர்ஜி லெவலை டவுன் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி ஏதாவது ஒரு எனர்ஜி லெவல் டவுன் ஆகிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் சொன்ன பழ வகைகள் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். ஃப்ரூட் ஜூஸ், மாதுளம்பழம் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம். அதே போல் இட்லி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே தட்டு நிறைய இட்லி வச்சு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. 2 or 3 idlis, அதுக்கு ஈக்குவலான ப்ரோட்டீன் சைட் டிஷ் சாப்பிடணும். இல்லையா நான் சொன்னபடி மில்லட்ஸை வச்சு நல்லாவே நம்ம செஞ்சு விதவிதமான டிஃபன் ஐட்டம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. பருப்பு அடை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு வச்சு தோசை, பெசரட்டுன்னு சொல்லுவாங்க தோசை, அப்புறம் வந்து இந்த எல்லா மில்லட்ஸும் சேர்த்து அதை ஊற வச்சு அரைச்சி அதை வந்து தோசையாக வார்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபுட்டெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ நைட் டின்னராகவோ நீங்கள் சாப்பிட்லாம் கண்டிப்பாக. இந்த மாதிரியான டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி நான் சொன்னபடி ஒரு எக்ஸசைஸ், ஆஃப்டர் எவ்ரி மீல், ஒவ்வொரு சாப்பாட்டுக்கு பிறகும் ஒரு 15 to 30 minutes walk, compulsory walk பண்ணி பாருங்கள். குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிஷமாவது வாக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் அனுபவிச்சதால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். 3 மாதமாக நான் வந்து இந்த ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணி மறுபடியும் நான் 3 months average HbA1c test பண்ணி பார்த்தேன். டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய லெவல் வந்து 9.9லேருந்து 7.1க்கு வந்ததுங்க என்னுடைய HbA1c. அதாவது இது என்ன பெரிய அதிசயம்? கண்டிப்பாக இது அதிசயம் தாங்க. 9 பாயிண்ட்லேருந்து 7 பாயிண்ட் வந்தது ஒரு பெரிய விஷயம்தான். இந்த 3 மாசத்துல கிட்டத்தட்ட 3 பாயிண்ட்டு குறைஞ்சது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வந்து இவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்ததால தான் இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. எனக்கு இதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடுச்சு. நாம் வந்து இனி இதையே நம்ம ஃபாலோ பண்ணி இந்த 7லேருந்து நம்ம நார்மல் லெவலுக்கு கொண்டு வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே ஏற்பட்டதுங்க. அதனால் இடையில இடையில நம்ம நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போக வேண்டியதெல்லாம் வந்தது. மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்தது, சில ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்தது. சுகர் நம்மளுக்கு ரொம்ப டெம்ட் ஆகும் இல்லைங்களா? ஸ்வீட்லாம் பார்த்தா டெம்ட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுமே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம வந்து அதுக்காக சாப்பிடாம இருக்க முடியாது. கொஞ்சம் ஒரு முழுசாக சாப்பிட்றத கொஞ்சம் 2 பீஸ் அப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு அதையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். நம்மளுடைய டெம்டேஷனுக்காக சும்மா ஒரு பீஸ் சாப்பிட்றது தப்பு ஒன்றும் இல்லை. சாப்பிட்டேன், அதே நான் சாப்பிட்டேன். நான் எல்லாம் முழுசாக சாப்பிடல, சும்மா ஒரு பீஸ் அந்த மாதிரி சாப்பிட்டு, ஆனால் அந்த ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்டதுக்கு அதுக்கு நான் அதுக்கு கூடுதலாக இன்னொரு 20 மினிட்ஸ் வாக் பண்ணேங்க. நான் விருப்பப்பட்டு சாப்பிட்டோம், அந்த ஸ்வீட்டுக்காக கூடுதலாக ஒரு 20 to 30 minutes வாக்கும் பண்ணேன், அந்த அந்த கேலரியை பேர்ன் பண்ணுறதுக்காக. இது என்னுடைய அவங்கவுங்க விருப்பம் தான் இது. ஆனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் ஸ்வீட்டை அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நான் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணேன். சும்மா தவிர்க்க முடியாத ஒரு ஃபங்க்ஷனில் சும்மா லைட்டாக ஒரு ஸ்வீட் எடுத்தேன். அந்த ஸ்வீட்டுக்காக வேண்டி கூடுதலாகவே எக்ஸசைஸும் வாக்கிங்கும் நான் பண்ணேங்க. அதனால் என்னுடைய HbA1c level வந்து கன்சிடரபிளாக குறைஞ்சிது. நான் அனுபவிச்சது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் சொன்ன இந்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கும் உதவியாக இருக்கும். அதாவது உங்களுடைய பிளட் சுகர் லெவலில் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் மெடிசனை எக்காரணத்தை கொண்டு நிறுத்தக்கூடாது. டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிசனோட கூட நான் சொன்ன இந்த டயட், எக்ஸசைஸ், வாக்கிங் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய சுகர் லெவல் ஒரு கண்ட்ரோலில் வருங்கிறது பரிபூர்ணமாக உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த இப்போல்லாம் வந்து இந்த டயபெட்டிக்கு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் கூட வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. காரணம் இப்போ கேட்டிங்கன்னா லைஃப் ஸ்டைல். நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நம்மளால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம ஆரோக்கியத்தை தாங்க நம்ம முதல்ல கொடுக்கணும். உண்மையான சொத்துங்கிறது நம்மளோட ஆரோக்கியம்தான். அந்த ஆரோக்கியத்துக்கு என்னெல்லாம் வழி இருக்குது அதெல்லாம் தான் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு மனுஷனுக்கு சொத்துங்கிறது கல்வியும் ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியங்க. இதை ரெண்டையுமே நம்ம அடுத்து வர ஜெனரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க லைஃப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய சின்ன அபிப்பிராயம்.
அதனால நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சு வாழ்வோம். இந்த 3 மாதம் நான் கடைப்பிடிச்சு வந்ததால் 9.9லேருந்து 7.1க்கு கொண்டு வந்தேன். இந்த 3 பாயிண்ட்ஸ் வந்து 3 மந்த்ஸில் நான் குறைச்சிட்டு வந்தேன் இல்லைங்களா? இது ஒரு பெரிய விஷயம் தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். இந்த லைஃப் ஸ்டைலே நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இன்னும் அடுத்த ஒரு 3 மாதத்தில் இந்த 7.1லேருந்து கண்டிப்பாக நம்ம நார்மல் லெவலுக்கு நார்மல் சுகர் லெவலுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குங்க. மறுபடியும் நம்ம பிளட் ரிப்போர்ட்டோட நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக டாக்டர் நமக்கு மெடிசனும் வேண்டாம், நீங்கள் டயட்லேயே நீங்கள் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம் அப்படின்ற சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இதை நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதோட கூட இன்னும் ஒரு பெனிஃபிட் பார்த்துக்கோங்க. இந்த டயட்டை நம்ம ஹெல்த்தியான இந்த டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா, நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறதுக்காக என்னென்னமோ ஜிம்முக்கு போகிறாங்க, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் சொல்கிறாங்க, அப்புறம் வெயிட் லாஸ்க்குன்னு தனி ஃபுட்டெல்லாம் பவுடர் டைப்பெல்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம விலை கொடுத்து வாங்கணும் அவசியமே கிடையாதுங்க. இதனோட இந்த டயட்டையும் இந்த எக்ஸசைஸையும் இந்த வாக்கிங்கையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு தேவையான அளவுக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகுதுங்க. ஒபிசிட்டியாக இருக்கிறவங்க கூட கன்சிடரபிளாக ஒரு தேவையான அளவுக்கு நமக்கு வெயிட் லாஸ் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்குது. இதில் இந்த diet and lifestyle changes மூலமாக என்னுடைய சுகர் லெவலும் குறைஞ்சது அண்ட் என்னோட வெயிட்டும் 4 kg நான் ரெடியூஸ் பண்ணுங்க. ஸோ வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக நம்ம மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை. இதை நம்ம ஹெல்த்தியாகவே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருடைய ஆரோக்கியம் ரொம்ப சீராக இருக்குன்றதை நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். வருங்காலத்தில் நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் டயபெட்டிக் டிசார்டர் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கு நாம் வழி நடத்துவோம். நான் அனுபவித்து உணர்ந்ததை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கூடுமான வரைக்கும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய டாக்டருடைய கன்சல்டேஷன் படி மெடிசன்ஸை எடுத்துக்கிட்டு நான் சொன்ன டயட், எக்ஸசைஸ், வாக்கிங் மூலமாக நம்மளுடைய HbA1c blood sugar லெவலை குறைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.